ஹாய் யூடியூப் நண்பர்களே, காலராஜர் ட்ரெஸ் எப்படி இருக்குது? எனக்கு நல்லா இருக்குதா? எனக்கு காலராஜர் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு எப்படி இருக்குன்னு தான் தெரியல. நல்லா இருக்குதா? அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ராகன் படம் பார்க்க போயிருந்தோம். படம் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நல்ல படம் பார்த்த ஒரு திருப்தி. ஆமாங்க, நல்லா இருந்துச்சு படம். எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த காலத்து இளைஞர் முதல் வயதானவர்கள் வரை பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம். ரொம்ப நாள் கழித்து உண்மையிலே ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி இருந்துச்சு. லவ் டுடே பிரதீப் கேட்கவா செய்யணும், அருமையாக நடிச்சிருந்தார். செமையாக இருந்துச்சு படம். வாழ்க்கைக்கு வந்து என்ன தேவை? ஃபெயிலியர் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் தான். காலேஜில் வந்து இந்த காலத்து இளைஞர்கள் மட்டும் இல்லை, எந்த காலத்து இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இது வாழ்க்கைக்கு உகந்தது தான். ஏன்னா 2 மணி நேரத்தில் வந்து லவ் சாங் பாடி லவ் கல்யாணம் முடிச்சு முடிகிற கதை இல்லை இது அப்படிங்கிறத. ஆனால் அந்த 2 மணி நேரம் படத்துலேயே அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாங்க. ஒரு ஒரு வாழ்க்கைக்கு வந்து கட்டாயம் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் தான் தேவை. ஒரு வாழ்க்கைன்னு அமையும் போது பணம் முக்கியம், வேலை முக்கியம், கல்வி முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அதுலேயும் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருந்தாங்க இந்த படத்தில். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். படத்தை பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. தியேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. தியேட்டரில் போய் பார்க்குறது தான் முறையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் தியேட்டரில் போய் எல்லோரும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். இதுவே லேட்டு தான் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செமையாக இருந்துச்சு படம். மறக்கவே முடியலை. உண்மையிலே ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த ஒரு நல்ல பட திருப்தியாக இருந்துச்சு. சரிங்க, வேறு என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், இனியும் படம் பார்க்காதவங்க போய் அந்த படத்தை பாருங்கள், சரிங்களா? ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான கருத்துக்கள் அந்த படத்தில் நிறைஞ்சிருக்குது. ஆமாம், அதுவும் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை பற்றி ரொம்ப தெளிவாக அழகாக ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன போர் அடிக்குதோ நான் பேசுகிறது? படம் போர் அடிக்கலை, படத்தை போய் பாருங்கள். படம் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இப்போ போய் நாங்கள் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் பசிக்குது, லைட்டாக பசித்த மாதிரி இருக்குது. நீங்களும் சாப்பிட வரீங்களா? ஓகே நண்பர்களே, பார்த்தீங்களா தேட்டருக்குள்ளே நாங்கள் போன சீன், என்ட்ரன்ஸ்.
அப்படி போயிட்டுருக்குறோம். செக் பண்ணாங்க, பேக்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே தேட்டரில் ஒரு அட்மாஸ்பியர் செமையாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குறோம். ஏன்னா தேட்டரில் வீடியோ எடுக்கக்கூடாது, அது தப்பு. படத்தை வீடியோ எடுக்கக்கூடாது. நாங்கள் ஒரு சின்னதாக தேட்டருக்கு வந்திருக்குறோங்கிற ஒரு சந்தோஷத்தை காமிக்கிறதுக்காக லைட்டாக ஒரு, அதுவும் ஒரு விளம்பரம் தான், அதை தான் பண்ணோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு படம். பார்த்து முடிச்சிட்டோம். வாங்க, நீங்களும் பாருங்கள். ட்ராகன் படத்தை மிஸ் பண்ணாதீங்க. பாய்.